அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் இது பாகம் பதினேழு. இறை தூதர்களை, அதாவது நபிமார்களை நம்புவது சம்பந்தமான காணொலி. இதில் இறை தூதர்கள் என்றால் யார் என்பதை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும். இறைவனிடமிருந்து பெற்ற செய்தியை மக்களுக்கு அறிவித்து அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக மனித சமுதாயத்திலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள் தான் இறை தூதர்கள், அதாவது நபிமார்கள். இறை தூதர்களை நபிமார்கள் என்றும் ரசூல்மார்கள் என்றும் குறிப்பிடுவார்கள். எல்லா சமுதாயத்திற்கும் இறை தூதர்கள் அனுப்பி அனுப்பப்பட்டுள்ளார்களா என்றால் ஆம், எல்லா சமுதாயத்திற்கும் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதற்கு அல்லாஹ் கூறும் ஆதாரம் பதினாறாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம். அல்லாஹுவை வணங்குங்கள், தீய சக்திகளை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதரை அனுப்பினோம். மேலும் இறை தூதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களின் மொத்த எண்ணிக்கை பற்றி குறிப்பிடும் ஆதாரபூர்வமான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. இந்த உலகிற்கு ஏராளமான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியுள்ளான் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறும்போது, உமக்கு முன் பல தூதர்களை அனுப்பினோம், அவர்களில் சிலரை பற்றி உமக்கு கூறியிருக்கிறோம், அவர்களில் சிலரை பற்றி நாம் உமக்கு கூறவில்லை என்று நாற்பது எழுபத்தி எட்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர் என்றால் திருமறை குர்ஆனில் இருபத்தி ஐந்து நபிமார்களின் பெயர் கூறப்பட்டுள்ளது. அதில் ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஆறு வசனம் வரை நீங்கள் படிச்சீங்களே ஆனால் பதினெட்டு நபிமார்களை தொடர்ந்து குறிப்பிடப்படுகிறது. அதில் முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அல் யசவ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய பதினெட்டு பேர்கள் அந்த வசனத்தில். மேலும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தில், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தில், சாலி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி மூணில், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி எட்டில், துல்ஹைப்லு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி எட்டில், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முப்பத்தி மூணாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆகிய இந்த இருபத்தைந்து நபிமார்களில் ரெண்டு நபிமார்கள் வந்து நபியா இல்லையாங்கிறதுல அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆக மொத்தம் பெயர் கூறப்பட்ட சொல்லப்படுகின்ற இருபத்தி ஐந்து நபிமார்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.